ஸோ நம்ம வந்து இப்போ உலுவாட்டு டெம்பிளுக்கு வெளியில் இருக்கோம். உள்ளால போக போகிறோம். அவங்க சொல்கிறாங்க உள்ளால குரங்கு இருக்கும்னு. கேமரா எல்லாம் தெரியல, பார்த்துக்கலாம்.
பத்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
குரங்கு வந்து அக்ரெசிவாக இருக்குமா. ஸோ எது பிடிச்சதுன்னா விடாது. பேசிக்கலி கையில் ஆயுதத்தை வச்சுருக்கேன்,
ஆஹா அடிப்பேன். நீ நாக் அவுட் பண்ணு ட்ரை பண்ணுவேன், அதான் உன்னை நாக் அவுட் பண்ணும்.
அது அட்டாச்சிட்டே போயிடும், குடும்பத்தையே கொண்டுட்டு வந்துடும் அடுத்து.
அதான்.
அதனால நான் எல்லா பட்டன் நீங்கள் டாலர் பட்டன் வரைக்கும் போட்டு வச்சிருக்கேன். எதுவும் எதுவும் யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாதுன்ட்டு. பார்ப்போம் எப்படி போகுதுன்ட்டு. வாங்க நீங்களும் அந்த அக்ரெஷனை பாருங்க.
ஸோ இதுதான் வந்து உங்களோட aftermath of Blue Point Water. நீங்கள் அப்படியே இங்கே திரும்பினா ஃபுல்லாக ஷர்ட் வந்து ஈரமாக இருக்குது.
அதாவது நாங்கள் bali வந்து ரெண்டு விஷயம் சாதிச்சிட்டோம் இது வரைக்கும். ஒன்று, தலை உச்சம் முதல் இப்போ கால் பாதம் வரை ஃபுல்லாக நனைஞ்சாச்சு. ரெண்டாவது, ரெண்டு ஷேடு டார்க் ஆயாச்சு. ஏற்கனவே டார்க்கு, இதில் ரெண்டு ஷேடு டார்க்கர் வேறு. இதில் அடிக்கிற வெயிலுக்கு ஸ்வெட்டர் போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன், ஏன்னு எனக்கே தெரில. வெட்டி கட்டுற மாதிரி வெட்டணுமோ
தெரியலையேடா. அப்படியா? அவ்வளோதானா?
அப்படிதான் நினைக்கிறேன். யூஸ்வலாக இந்த ஹிந்துவிசம்ல இருந்தால் இடுப்பில் கை கயிறு கட்டணும்னு சொல்லுவாங்க.
ஓ ஓகே ஓகே.
ஆ அதே தான் அதே தான் இங்கே. ஆனால் ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ கட்டியாச்சு. பேசிக்கலி என்ன சொல்லுவாங்கன்னா, இடுப்பில் கயிறு கட்டாமல் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ
If you hear someone uh, screaming, that means uh, yeah,
Monkey
<laughs>
that means they lost the glasses or the phone.
Oh no.
Yeah.
How how often does it happen actually?
Every thirty second.
How often?
<laughs> Like really?
Yeah, every thirty seconds.
<laughs> Oh no.
ஏன்டா உன் எண்ணத்திட்டெல்லாம் சொல்லி வைக்க மாட்டேன்.
<laughs> Oh oh கலாய்க்கிறாராமா.
ஏய் குரங்கு குரங்கு குரங்கு, செருப்பு செருப்பு செருப்பு.
அப்படி ஆமாடா, செருப்பு அடிச்சிருக்கடா.
See, slippers.
என்னங்க குரங்கு ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கு.
என்ன
டே சாப்பாடு நினச்சி சாப்பிட்டுட்டு இருக்குடா.
என்ன வீடியோ எடுக்கிற? டேய், ஆனால் இங்கே உள்ள குரங்கு எல்லாமே கொஞ்சம் வயசான குரங்கா இருக்கு.
உனக்கு உனக்கு எப்படிடா தெரியும்?
டேய் வருதுடா வருதுடா வருதுடா.
அரவிந்த் ட்ராப் பண்ண வாட்டர் பாட்டில் இப்போ பயந்து ட்ராப் பண்ணா அப்படியே விட்டுருச்சு. அது தானே உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதுவா?
Nothing. <laughs>
ஐயோ அவ்வளோதான், என்கிட்ட வேற தண்ணி இல்லை. ஐயோ
ஓ இங்கே போய் ஃபுல் கிராமமே இருக்கு போல. டே ஆனால் நீ ட்ராப் பண்ணதை நான் கேப்சர் பண்ணலையேடா.
டேய்,
நான் அப்போ தான் கட் பண்ண தெரியுமா கரெக்டாக.
இங்கே ஒரு தண்ணி பாட்டில் இருக்கு, திருப்பி போமா.
ஓகே, ஸோ வந்து நம்ம இப்போ உலுவாட்டு டெம்பிளில் இருக்கோம். ஸோ அந்த டெம்பிளை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு சுற்றிட்டு இருக்கோம் ஃபுல்லாக
இது வந்து bali யில் மோஸ்ட் பாப்புலர் டெம்பிள். ஸோ இந்த டெம்பிளில் தான் வந்து பார்க்க போகிறோம் குரங்குகளோட சேர்ந்து. ஸோ எஸ்,
உங்களோட சேர்ந்து. இல்லைடா, நான் நான் அவ்வளோதானே. ஏன்டா ஏன்டா நீ இது ரியாக்ட் பண்ணுற? நான் எதுவும் சொல்லலையே, குரங்களோட சேர்ந்து. யா
முடியல எனக்கு, தெம்பு இல்லை. நீ எதோ ஐயோயோ
முடியலன்னா முடிய.
இடம் எப்படின்னா வந்து மேலே வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த வியூ பாயிண்ட் தான் போகிறோம். மொத்தம் மூணு வியூ பாயிண்ட் இருக்குது. அதில் மேபி ரெண்டு வியூ பாயிண்ட் தான் போவேன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு குரங்கு ஜாலியாக பார்த்துட்டு இருக்கு சாப்பிட்டுட்டு. அதை நாமளும் பார்த்துட்ருப்போம். கேமரா இருந்துச்சுன்னா, இல்லைன்னா பார்க்க முடியாது. ஸோ if I'm not ராங்டா, இதுக்குள்ளால தான் இந்த சாமி இருக்குது. ஸோ ஸோ இது வந்து ஒர்ஷிப் பண்ணுறதுக்கு மட்டும்னு வச்சுருக்காங்க. ஸோ இங்கே தான் அந்த சாமி இருக்க வாய்ப்பு இருக்குது.
மோஸ்ட் லைக்லி
இங்கே பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இது இல்லை, மேலே பாரு
இங்கே ஒருத்தர், அங்கே ஒருத்தர், அவரும் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஆரஞ்சு
இங்கே ஃபுல்லாக சுற்றியும் குரங்குடா.
சுத்தியும் குரங்குடா. எனக்கு லேசாக பயமாடா.
ஓ, கீழே போகலாம்டா, கீழே தான் வியூ பாயிண்ட் இருக்கு வேறு. இவன் ஓட்ட பாட்டில், உன் ஓட்ட பாட்டில் அது.
What goes around comes அரவுண்டா. அதையும் ஒருத்தன் வந்து எடுக்கிறான் பாரு. ஏன் என் ஓட்ட பட்டலே தான். நான் இன்னைக்கு ரெண்டு குரங்கு தண்ணி குடிக்கிறதுக்கு காரணமா இருக்கேன். என்ன பண்றது?
சரிவா, இப்படி இப்படி கீழே போகலாம்னு நினைக்கிறேன்.
அது வாயை நல்லா திறந்து பண்ணுதுடா.
ஸோ இதுதான் அந்த வியூ ஃப்ரம் உலுவாட்டு டெம்பிள். இது செம்மையாக இருக்குடா இது.
ஓ
It's so nice. நான் வரல, நான் இல்லை, நான் இல்லை.
பார்த்து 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 உன்கிட்ட தான் வரான். எல்லாம் அப்படியே போலீஸ்மேன் மாதிரி காத்துக்கிட்டு இருக்கானுங்க.
ஆமாம். ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் யோசிச்சிருப்பீங்க என்ன வந்து முதல்ல இருந்த சீன் வந்து சன்செட் மாதிரி இருந்துச்சு, இப்போ திடீர்னு வந்து நைட் ஆயிடுச்சுன்னு யோசிக்கலாம். அது சில விபரீதங்கள் நடந்தது, சில பல காரணங்களுக்கு.
சில பல காரணங்களுக்கு.
நாங்கள் இப்போ ஆக்சுவலி இன்னொரு திங்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பட் அந்த கேப்பில் நாங்கள் சொல்கிறோம் என்ன ஆச்சுன்னு. நாங்கள் வந்து உள்ளே போகும்போதே நீங்கள் பார்த்தீங்க, அந்த கைடு, அந்த கார் டிரைவர் வந்து கிளியர்லி சொன்னார், மங்க் குரங்கு இருக்கும், நிறைய குரங்கு இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் வயலண்ட்டாக இருக்கும் அப்படின்னு எங்கள்கிட்ட சொன்னார்.
ம்
நாங்களும் குரங்கு என்ன வயலண்ட், நம்ம கையில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தானே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஜாலியாக உள்ளால போனோமா.
நாங்கள் கலாய்ச்சிக்கிட்டு நீ குரங்கு நாங்கள் குரங்குன்னு கலாய்ச்சிக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு
அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி வந்து கண்ணாடி எல்லாம் உருவோம். அவர் கண்ணாடின்னு சொல்லும்போது வந்து நெஞ்சில் இருக்க கண்ணாடி சொன்னார். ஸோ அந்த மாதிரி ஈஸியாக இருந்தால் உருவோம். அவர் லைக் வந்து ஃபோன் எல்லாம் ஃபோனில் வச்சிருக்காங்க, கேமரா எல்லாம் கையில் வச்சிருக்காங்க, உருவோம், பேக் எல்லாம் உருவோம்னாரு.
தலைக்கு மேலே வச்சிருப்பாங்க.
நாங்கள் இல்லை இல்லை நாங்கள் சே சேஃபாக செக்யூராக தான் போகிறோம்னு சொல்லிட்டு அப்படி நடந்து போனோம்.
ஸோ என்னாச்சுன்னா, நாங்கள் வந்து அப்படியே சன்செட் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ சன்செட் பார்த்துட்டு அப்படியே அந்த டெம்பிள் சுற்றி வந்து அந்த சன்செட் ஏரியாலாம் பார்த்துட்டு இருந்தோம். நிறையா குரங்குலாம் இங்கே இங்கேன்னு இருந்துச்சு. பார்த்தவங்களோட செருப்பெல்லாம் உட்காந்து கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு என்ன வேணுமோ தெரில.
என்னோட வாட்டர் பாட்டிலையும் திருடிடுச்சு அது.
ஆ ஆமாம் ஆமாம், ஐயோ அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்நேரம். ஓகே, தென் அதுக்கப்புறம் என்னாச்சு, சரி நாங்கள் சேஃபாக வரோம் அப்படின்ட்டு எந்த குரங்கை பார்த்தாலும் அப்படியே பதுங்கி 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 நடந்து ஒரு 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 குறுகிய ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஏரியாவில் இப்படி நடந்துகிட்டு இருக்கோம். இவன் எனக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கான், நான் அவன் பின்னாடியே இருக்கேன். ஒரு கூட்டமான இடம், லைக் not நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லை, நிறைய பேர் நடந்துகிட்டு இருக்காங்க.
ஸோ ஆக்சுவலி ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் மாதிரி இருந்துச்சு.
யா
முன்னாடி பின்னாடி அவ்வளோ ஆட்கள்னால கூட்டமாக இருந்துச்சு.
திடீர்னு பார்த்தா ஒரு குரங்கு அப்படியே பின்னாடி வந்து அவன் கண்ணாடி முன்னாடி வந்து இப்படி எடுத்துட்டு ஓடி போயிடுச்சு.
லைக் நான் ஒரு செகண்ட் கூட ரியாக்ஷன் டைம் இல்லை.
அந்த யா இட்ஸ் எல்லாம் மின்னல் வேகத்தில், லைக் லிட்ரலி ஒரே செகண்ட், ஒரு செகண்ட்ல பின்னாடிலேருந்து அப்படியே மெதுவாக வந்து அப்படி கண்ணாடி எடுத்துட்டு ஓடி போயிடுச்சு.
பின்னாடி இப்படி இப்படி ஒரு
தென் நான் வந்து சரிடா வாடா பார்த்துட்டோம் அப்படின்னு நடந்துக்கிட்டு இருக்கேன். டே என் கண்ணாடி காணோம்டானா. தென் I was like நானே பார்க்கல. I was like எங்கடா கண்ணாடி? தென் பார்த்தா அது கண்ணாடி உட்காந்து கடிச்சிக்கிட்டு இருக்குது, ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
ஸோ அந்த குரங்கு வந்து அந்த கண்ணாடி எடுத்துட்டு ஃபுல்லாக கடிச்சிட்டு இருக்கு. காட்டுறேனே, இங்கே வந்து ஒரு இது இருக்குது, நான் வேணா ஃபோட்டோஸ் காட்டுறேன் இதுக்கப்புறம். இங்கே ஒன்று போயிருக்கு. இங்கே இந்த உங்கள் மூக்கு பீஸ் பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு.
ஏ அவன் மூக்கு பீஸு.
என்னங்க அந்த மூக்கு பீஸ் உடஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே பேசிக்கலி சாப்பிட்ருக்கு. இன்ஃபேக்ட் அந்த கண்ணாடி வளைஞ்சிருந்துச்சு.
ஆமாம், இல்லை கண்ணாடி முடிஞ்சதுக்காக தான் நினச்சோம்.
அது வந்து
ஆனால் இதில் பெஸ்ட்டு பியூட்டி என்னென்னா, இப்போ நாங்கள் ஒரு டான்ஸ் பார்க்க வரோம். ஸோ அதுதான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கான ஒரு மெயின் திங்கே என்னென்னா, இவங்களோட ராமாயணத்தை வந்து நாங்கள் காட்டுறதுக்கு. ஆனால் தலைவருக்கு கண்ணாடி இல்லாமல் கண்ணு தெரியாது. எங்கே அரவிந்த் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு போய் இனிமே அவ்வளோதான், bali ஃபுல்லாக ஒன்றுமே அவனால் பார்க்க முடியாதுங்கிற மாதிரி தான் யோசித்தோம். நல்ல வேலைக்கு ஒரு நல்ல மனுஷன் ஒருத்தர் வந்தார்.
ஆமாம்
வந்துட்டு அந்த வாழைப்ப வாழைப்பழம் மாதிரி ஒன்று எடுத்து வந்து ம குரங்குக்கு தூக்கி போட்டு,
ஆமாம். ஸோ அவங்க வந்து ஆக்சுவலி இங்கே வந்து வேலை பார்க்குற ஆட்கள்னு நினைக்கிறேன். லைக் வந்து நான் அப்படியே வந்து பதறிட்டு இருந்தேன், என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அப்படியே லெஃப்ட் ரைட்டு ஓடிட்டு இருந்தேன்னா கரெக்டாக ஒரு ஆள் வந்து வந்தார்.
yeah
வந்து என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறவர் போல, பேக்கெட் பேக்கெட்டாக வச்சிருந்தாரு. லைக் வாழைப்பழம் அது இதுன்னு பேக்கெட் பேக்கெட்டாக வச்சிருந்தாரு.
yeah
எனக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க கண்ணாடி தொலைச்சிட்டாங்க. அது வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. அந்த குரங்கு வேற எங்கேருந்து டைரக்ஷன் வந்துச்சு. அவருக்கு வந்து அந்த வாழைப்பழம் கொடுத்துட்டு ரிலீஸ் பண்ணிடுச்சு அந்த இதை. தென் நான் தென் அவர்கிட்ட ஒன்று போட்டேன், uncle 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 please uncle, எனக்கு என்னோட கண்ணாடி அங்கே மாட்டி இருக்குன்னு.
please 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 help me, please help me.
தென் வந்து அந்த குரங்கு அவர் வந்து ரெண்டு ஒரு பேக்கெட் கொடுக்குறாரு, விடலை. ரெண்டு பேக்கெட் கொடுக்குறாரு, விடலை அந்த கண்ணாடியை.
அது ஓடி போயிடுச்சு இன்னொரு இடத்துக்கு தாவி.
ஆமாம், அந்த இன்னும் வந்து நாங்கள் சொன்ன டூ not என்டர்னு ஒரு இடம் போட்டுருந்துச்சுல, அதுக்கு உள்ளால போயிடுச்சு.
யா
அதுக்கு உள்ளால போயிட்டு தென் நான் பய
அவர் என்டர் பண்ணிட்டு போயிட்டு இன்னொரு நாலு பீஸை கொடுத்து அந்த கண்ணாடி அதை தூக்கி போடுற வரைக்கும் விடலை.
ஆமாம் ஆமாம்.
நல்லா ஹெல்ப் பண்ணார் ஆக்சுவலி, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
பட் கண்ணாடி திரும்பி கிடைச்சிச்சு. பட் என்ன நிலையில இருக்குன்னா ரொம்ப மோசமான நிலையில இருக்கு.
நல் யா
ஆனால் மேனேஜ் பண்ண முடியுது இப்போதைக்கு.
நல்ல வேளை இப்போ உன்னால பார்க்க முடியுது அட்லீஸ்ட்.
ஆமாம், அட்லீஸ்ட் பார்க்க முடியுது.
மற்றவங்களுக்குலாம் எப்படி தெரியுமா, கண்ணாடி இப்படியே பாதியா புட்டு ஒரு பீஸ் இன்னொரு குரங்குக்கு கொடுத்துட்டு இது இன்னொரு பீஸ் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாம். ஸோ நாங்கள் நிறைய பார்த்தோம். லைக் வந்து ஒரு ஒரு ஒருத்தங்களுக்கு அந்த ஃபோன் எடுத்து தூக்கிடுச்சு. ஒரு ஐஃபோன் ஐஃபோனை தூக்கி அந்த கவர் எடுத்து பிச்சு போட்டுட்டு ஃபோன் எடுத்து கடிச்சிட்டு அந்த ஸ்க்ரீனை கடிச்சு அதுக்கப்புறம் நல்லா மேலே ஹைட்டில் போயிட்டு தூக்கி போட்டுட்டு அது ஜாலியாக போயிட்டு இருக்கு.
ஓ யா யா அதுக்கப்புறம் கீழே தூக்கி போட்டு.
அந்த மாதிரி
இங்க இருக்கிற குரங்குங்கெல்லாம் லைக் குரங்கு மாதிரி சேட்டை பண்ணாதன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்பதான் பாக்குறேன் குரங்கு சரியான சேட்டைங்க. ஐயோ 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 ஐயோ.
பேசிக்கலி இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா, அதனால ஃபுட்டேஜ் எல்லாம் கட் ஆச்சு. அதுக்கப்புறம் மூடே அவுட் ஆச்சு உங்களுக்கு. அந்த இப்போ இதெல்லாம் இது பண்ண கேமரா எல்லாத்தையும் பேக்கில் வச்சுட்டு பூட்டிட்டு நான் இப்படியே தான் அப்படியே டைட்டாக பிடிச்சிட்டு நடந்துட்டு இருந்தேன் ஃபுல்லாக.
யா எனக்கு கேமரா போச்சுன்னா அவ்வளோதான்.
ஸோ ஏன்னா எல்லா கேமராவும் இல்லை தான் இருக்குது, அப்படியே டைட்டாக பிடிச்சி ஓட்டிட்டு இருக்கோம். எல்லாமே பேக் பண்ணிட்டோம். இப்போ தான் வந்து கேமரா மறுபடியும் எடுக்கிறோம் வெளியில். ஆக்சுவலி அப்போ வச்சது என்ன நாலு, ஆமாம் நாலரைக்கு வச்சோம், இப்போ தான் எடுக்கிறது.
யா ஏன்னா இது கொஞ்சம் சேஃப் ஸ்பேஸு.
ஸோ இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதே உலுவாட்டு டெம்பிளில் வந்து ஒரு கொஞ்சம் சேஃபரான ஏரியா. இங்கே வந்து அந்த கச்சாக் டான்ஸ்ன்ற ஒன்று பண்ணுவாங்க.
ம்
அது இங்கே உள்ள traditional dance, traditional fire dance மாதிரி.
யா
அது வந்து ராமாயணத்தை குறிக்குது, கரெக்டா?
ஆமாம். ஸோ இவங்களோட Style of Ramayanam. So இவங்களோட ராமாயணங்கிறது நம்ம ஊரில் இருக்கிற ராமாயண கதையை விட கொஞ்சம் மாறுபட்டிருக்கும். அந்த மாறுபட்டதை இவங்களோட டான்ஸ் படி அவங்க வந்து அதை பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுவாங்க அந்த ராமாயணத்தை. இது எப்படி இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா? ஏன்னா இதில் உனக்கு ஒன்று தெரியுமா, இதில் வந்து முதல்ல நம்ம பார்த்த பெர்ஃபார்மன்சஸ்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கும்.
ஆ. ஆமா.
இதில் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே கிடையாது.
ஆஹா.
எழுபத்தி ரெண்டு ஆண்கள் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பாடுறது கதை, இதெல்லாம் அந்த எழுபத்தி ரெண்டு ஆண்கள் பண்ணுறாங்க. It's like a choir அந்த மாதிரி.
ஓ! எனக்கு தெரியாதா?
யா, ஸோ இது ஒரு ஒரு ட்ரெடிஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ். இதை இந்த கச்சக் டான்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது bali யில். பட் இந்த உலுவாட்டு டெம்பிளில் தான் இதோட மகிமை கொஞ்சம் அதிகம், இதோட அத்தென்டிசிட்டி கொஞ்சம் அதிகம். ஸோ நீங்கள் வந்து பார்க்குறதா தான் இந்த இடத்துல வந்து பாருங்கள், இல்லாட்டி கொஞ்ச நேரத்தில் பாருங்கள். எழுபத்தி ரெண்டு பேர் ஆண்கள். இது ஏஆர் ரஹ்மான் யூஸ் பண்ணார் பொன்னியின் செல்வனுக்கு சிட்டி. இதை பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி தான் ஏஆர் ரஹ்மான் வந்து பொன்னியின் செல்வனில் வந்து உருவாக்கியிருப்பார் ஒரு சாங். Very interesting. அதோட ஒரிஜினல் இடத்துல வந்து பார்க்குறது it's very authentic. Dear
O!
இப்போ தான் அந்த மான் வந்துச்சு. ஸோ அந்த மான் வந்தோடனே சீதை வந்து ராமர்கிட்ட சொல்கிறாங்க அந்த மானை போய் கொல்லணும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் இப்போ நடக்குது. அவங்க ஒரு ஒரு எக்ஸ்பிரஷனும் அப்படியே மாறுது. மான் வந்தது, மான் வரத்துக்கு முன்னாடி சந்தோஷமா இருந்தது, மான் வந்ததுக்கு அப்புறம் மூஞ்சுமா சீரியஸாக மாறுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக பண்ணுறாங்க. மான் வந்துச்சுல, அந்த மான் ஆக்சுவலி வந்து ஒரு distraction for Rama to leave so that Sita can be kidnap.
ஆமா.
So it's all a scheme. So இப்போ ராமர் வந்து போகிறாரு அந்த மான் அடக்க. அவரோட தம்பி லக்ஷ்மணரை வந்து நீ பார்த்துக்க என் ஒய்ஃபை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹா.
So that's what's happening now. இதுக்கப்புறம் தான் ஆட்டோ சூடு பிடிக்கும்.
Ramar வந்து காலிங் ஃபார் ஹெல்ப் மாதிரி கேட்கும் அவங்களுக்கு.
ஆ.
Now he is forced to go and help Ramar. டேய், என்ன வாயை வச்சே எல்லாத்தையும் பண்றாங்க.
அதான்.
ஒருத்தர் சாவுறது, ஒருத்தர் அடிக்கிறது, ஒருத்தர் லவ் பண்றது, எல்லாத்தையும் ஒரே வாயில. அண்ட் சும்மா கத்துறாங்க. பட் அந்த இமோஷன் ஃபீல் ஆகுது எனக்கு. ஓ, அந்த சீதை வந்து is very afraid no. ஏன்னா ராமர் போய் ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் வரல. இப்போ ராவணர் வராரு. He is the villain now. அவர் எல்லா விதமும் ட்ரை பண்ணுவார்டா. He cannot get in. So இப்போ அவன் புரிஞ்சுக்கிட்டான் இந்த பவர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குன்னு.
ஆஹா.
See, the only way to get her is through deceive. ஏமாத்தி தான் கொண்டுட்டு வரணும்னு சொல்லி இப்போ அந்த ராவணன் ஒரு ஓல்ட் மேன் மாதிரி வருவான்.
ஓ!
யா, டேய், ரொம்ப ஸ்மார்ட்டா பண்றாங்கடா.
யா.
Oh my God.
Like உன்ன மாரி கதை தெரிஞ்சவங்க.
யா, எனக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸா இருக்கு சீரியஸா. Because லைவா பாக்குறேன். எனக்கு சாப்பாடு வேணும், எனக்கு ரொம்ப பசிக்குது, தயவு செஞ்சு எனக்கு சாப்பாடு கொடு. She being a good girl சரின்னு பாவப்பட்டு வந்து கொடுப்பாங்க. பேசிக்லி நீங்க வீட்டுக்கு வாங்க, நான் சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவர் சொல்லுவாரு, எனக்கு வயசாயிருச்சுமா, நீயே வெளில வந்து கொடு. ஓ, ப்ரொடெக்ஷன் விட்டு வெளில போயிட்டாங்க. அவ்வளோதான், இப்போ கிட்னாப் பண்ணிடுவோம், அவ்வளோதான். இதோ இது ஒரு பறவை, ஜடேஜாவா இப்போ பேர் மறந்துருச்சு.
கிரிக்கெட் பிளேயர்டா அது.
ஆ ஆமா, ஜடேஜா தான். ஆனா ஜால தான் ஆரம்பிக்கும். It's devotee of Ramar. அதனால ராமர்கிட்ட போய் மாட்டி கொடுப்போம். அதுக்குள்ள ராவணர் ஒன்று கொன்றுவான். ஸோ அனுமான் வந்துட்டாரு. இவர் தான் வந்து சீதை நல்லா இருக்காங்களா இல்லையா ராமருக்கு தூது சொல்ல வராரு.
எப்படி அவர் எங்கெங்கயோ ஏறுறாரு. வந்துருதா?
இல்ல இல்ல, பேனு பாக்குறது தலையில இருந்த மைசன்.
ஓ! ஓ! அது கண்ணு கண்ணாடி பாருடா.
அனுமானுடன் ஒரு vlog.
நல்லா இருக்கு இந்த ஐடியா.
இங்க உள்ள குரங்கு எல்லாம் தண்ணி தான் குடிக்கும். ஆ, சீதையை பார்த்துட்டாரு, ட்ரை பண்ணிட்டாரு.
ஆமா. அந்த வாய்ஸ் ஓவர் குடுக்குறாங்க அந்த இதுல.
மிஸ்ட்ரீட் பண்றாருன்ட்டு.
ஆ.
So is trying to burn down this place.
Okay, I try in speak English.
Yeah.
If you no understand my English, your problem. Good evening, ladies and gentlemen.
Good evening.
Welcome to Uluwatu.
ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாரு. தட்ரா கிளப்ஸா ஒரு ரொம்ப இன்டென்ஸான கிளைமேக்ஸ்க்கான ஒரு பாயிண்ட்டை இவ்வளோ காமிக்கலாக சொல்கிறாரு.
ஓ.
ஓஹோ, யாருப்பா இதெல்லாம்?
ஏ போச்சு.
இன்னைக்கு சாரி கூத்து அரக்கர்களுடன் டான்ஸா திடுக்கிடும் தகவல்.
அதான். டேய் பங்கரா ஆடுறாரா?
அதான்
So Hanuman will fight all of them, is it?
he, he will try to fight, they will not let him. Bully பண்ணிடுவாங்க.
Ah.
So to win, he will burn down the place. But அப்பதான் இந்த ஃபயர் வரும்னு நினைக்கிறேன். I'm not sure.
And also நான் ரியலைஸ் பண்ணிட்டேன், இவங்க வந்து பாடுறது கேட்டிங்கன்னா அந்த கச்சா கச்சா கச்சாங்கன்றது தான் அண்டர்லைன் பேஸ் லைன். பட் அந்த அண்டர்லைன் பேஸ் லைன் வந்து நீங்கள் வேறு வேறு வித விதமாக பாடுறாங்க, அதனால உங்களுக்கு அது கேட்கல.
Yeah.
பட் நல்லா கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கச்சாக் தெரியும். ஆமாம்.
ஆனா இது உண்மையிலே பெரிய விஷயங்க. கெச்சப் கெச்சப் கெச்சப்ங்கிறது தான். அதை வச்சே ஒரு கதை ஃபுல்லா சொல்றாங்க. பெருசா வேற எந்த டைலாகுமே இல்லை. கட்டிடுவாங்க. Yeah, so with his tail he will light up the place.
Aha.
எனக்கு இப்போ டெய்ல் தான் இருக்குன்னா இதை வச்சு நான் உன்னை அழிப்பேன்டா. ஆ, இப்போ புரியுது கதை. திருப்பி back to track. Oh, light தெரியணும்ல. ஓ ஓ பேசிக்லி இவர் நீ உன் வாழை வச்சு தானே ரொம்ப படுத்துற, உன் வாளுக்கு நான் ஃபயர் வைக்கிறேன்டான்னு வைப்பாங்க. எனக்கு நீ வச்சேன்னா நான் அதை வச்சு உன்னை அழிக்கிறேன்டான்னு இவர் வருவாரு. யா, இது இது ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கு ஒரு இவங்களோட அந்த டியூன்ஸ்லாம். அண்ட் இவர் போலனா Ramar will not know whether Sita is safe. இவர் போயே ஆகணும். ஓ ஓ
My God.
Oh my God.
ஏய் நடுவுல அவனுக்கு
யா, காத்து அடிக்குது வேற. டீ, இதெல்லாம் நான் அனிமேட்டடா தான் பார்த்திருக்கேன், to be very honest. Live இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஓ ஏய், உண்மையிலே வேற லெவல் இது.
வேற level.
இந்த ஆக்ட் வேற லெவல். ராவணன் கோச்சுக்கிறாரு சுக்ரீவன்ட்ட. அனுமான் வந்துட்டாரு, அங்க பாரு.
Oh, it's like the full final.
ஓ, ராமரும் வந்துட்டாரு, லக்ஷ்மணனும் வந்துட்டாரு, அனுமனும் வந்துட்டாரு. I think it's finale. Oh,
Oh, full force மாதிரி.
full force. இவருக்கு ஆக்சுவலி பத்து தலை, பத்து தலை ராவணன்.
ஓ ஓ, அதுதான்.
ஐயா,
ஓ,
ஓ
Well, once again, a round of applause for
wow,
வேற லெவல்.
வேற லெவல். இந்த மாதிரி நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. வாவ், ஏ வேற லெவல், வேற லெவல்.
beautiful country.